அட்லாஸ்ட் ஃபைனலாக ரீச் ஆகிட்டோம். பிரியாணி
டப்பால போடுனா
நிறைய பீஸ் இருக்குங்க. போலாமா? பீச் ரோட்ல இருக்கும் பியூட்டிஃபுல் church. சுண்டல், வேர்க்கடலை, பேசவே முடியல. ஆரோக்கிய அன்னை hospital. But you are very very good doctor. Beef chicken pakoda shop in Velankanni. தொண்டை எம்ஆர் தொண்டை மாதிரி ஆயிடுச்சு. வாங்கியாச்சு. சூப்பர். அட்லாஸ்ட் ஃபைனலாக ரீச் ஆகிட்டோம். 4 மணி. 6 மணி நேரத்தில் வர வேண்டிய இடத்த நாங்கள் வந்து 10 மணி நேரம் வந்துருக்கோம். தொண்டை சுத்தமாக போச்சு, ஏனே தெரில. மைக் போட்டு பேச தொண்டை போச்சு. எப்பயும் நாங்கள் தங்குற இடம் தான் பாரடைஸ் லாட்ஜு. இங்கே வந்து வேர்ல்டு பெஸ்ட்டு ரூம் சர்வீஸ் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய வியூஸும் போயிருக்கு. எல்லா செக்கின் பண்ணிருக்காங்க, நான் அப்படியே காட்டுறேன். இதுதான் அந்த பாரடைஸ் லாட்ஜ். எப்பயுமே நாங்கள் இங்கே தான் தங்குவோம். வெளியிலேயே ரெஸ்டாரண்ட் இருக்குது. இந்த ரெஸ்டாரண்ட் இதான் ரெஸ்டாரண்ட்டு. அங்கே என் கார் செக் அவுட் பண்ணிருக்காங்க. இது நிறைய கீழே ஃபஸ்ட்லாம் இது இருக்காது, நம்ம ஃப்ளோரிங்லாம் இருக்காது, போட்டாங்க. லிஃப்ட்டு போட்டாங்களாம். கொஞ்சம் காஸ்ட்லியும் ஆயிடுச்சு லாட்ஜு. ஆனால் வேர்ல்டு பெஸ்ட்டு சார் ரூம் சர்வீஸுங்க. பாருங்க எல்லா லக்கேஜும். அதெல்லாம் எல்லாம் போனால் நான் தான் இந்த வேலை செய்வேன். இப்போ தம்பி நமக்காக செய்கிறோம். This is the paradise. இதுதான் எங்கள் ரூம். அடுத்த 4 நாளைக்கு இங்கே தான் இருக்கும். நான் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு பிரியாணி சாப்பிடும்போது கம் பேக் எப்படின்னு சொல்கிறேன். அந்த பிரியாணி, அந்த காரைக்கால் வாங்கின பிரியாணி எப்படின்னு நான் சொல்கிறேன். Okay, thanks to that room service. ஐயோ சரியா முடியல, சாவி எடுக்க மறந்துட்டேன். ஓகே, ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு come back. ஆனால் நல்லாங்களா? பிரியாணி, அதுக்கு வந்து ஒரு ஸ்வீட்டு, கத்திரிக்காய் பச்சடி, வெங்காய பச்சடிங்க, வெங்காய பச்சடியும் கொடுத்துருக்கான்.
அது தட்டுல போட்டு
நம்ம காரைக்காலில் வாங்கின பிரியாணி
டப்பால போடுனா
நல்லா முத்தா இருக்கு.
உன் வாழ்க்கையும் எங்க பேக்லயே வைடா.
ஆ
லாஸ்ட் நான் உன் துணியெல்லாம் நான் பிரிச்சு தரேன், உன் பேக்லயே வை.
ஆ
இல்ல நான் சொல்றேன், இந்த மாதிரி வெளியில போட வேணாம்.
சரி,
வயிறு ஃபுல்லாயிடுச்சா? வயிறு
நிறைய பீஸ் இருக்குங்க. பீஸ் நிறையா இருக்கு.
நிறைய இருக்கா?
சூப்பராக இருக்கு. நான் டேஸ்ட் பண்ணிட்டு சொல்கிறேன்.
எங்களுக்கு ரெண்டே ரெண்டு நல்லி வச்சிருந்தா ரெண்டு.
அது மட்டும் இல்லாமல் கத்திரிக்காய், ஸ்வீட்டு, வெங்காய பச்சடி மூணு கொடுத்துருக்காங்க. டேஸ்ட் எப்படின்னு சொல்கிறேன். டேஸ்ட்
ஏய், நாளைக்கு போய் நாகப்பட்டினத்துல
டீசெண்டாக இருக்குது டேஸ்ட்,
நாளைக்கு 12 மணி மார்க்கெட் போயிட்டு 1 மணிக்கு போயிட்டு அப்படியே போய் நாகப்பட்டினத்துல சாப்பிட்டு வந்து படுத்துடலாம்.
பெட்டர், நல்லாயிருக்கு.
திருப்பி சாயங்காலம் ஏந்திக்கலாம்.
ஓகே, நான் சாப்பிட்டு வரேன்.
ஏஞ்சி.
வந்து ஃபுல்லாக சாப்பிட்டு ட்ரெஸ் எடுத்துட்டு கிளம்பியாச்சு. உடம்பு முடியல, லைட்டாக ஃபீவர் மாதிரி இருக்குது. தொண்டெல்லாம் நல்லா கட்டிக்கிச்சு. குரலை கேட்டால் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், பேசவே முடியல. என்ன காலைல பயங்கர பனி அதுதான் சொல்கிறாங்க. பட் எனக்கு வந்து தெரில, எவ்வளோ பனி நான் பார்த்துருக்கேன். ஊட்டி கொடைக்கானல்லாம் போயிருக்கேன், பயங்கரமான பனி இல்லைனா. இந்த வாட்டி என்ன ஆச்சுன்னு தெரில, தொண்டெல்லாம் கட்டிக்கிச்சு. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு church போகிறோம். church போய் கொஞ்சம் ப்ரேயர் பண்ணிட்டு அப்படியே அங்கேருந்து doctor ட்ட போயிட்டு கொஞ்சம் மருந்துலாம். நான் doctor ட்ட போனதே இல்லை. வேளாங்கண்ணி வந்து ரொம்ப வருஷம் சின்ன பையனாக தான் போயிருக்கேன். I'm not feeling good, so I'm going. அப்படியே போகலாம் வாங்க, போகலாமா? கார் பார்க் பண்ணியாச்சு. இங்கன்னா நம்ம பீச் ரோட்டில் தான் கோயில். செம்ம காலியாக இருக்குது. நம்ம பீச் ரோடு வந்துட்டோம். பீச் ரோடு கடைகள்லாம் இருக்குமே, அங்கே தான் விட்டுருங்க காரை. அப்படியே சர்ச்சுக்கு போக வேண்டியது தான். சர்ச்சுக்கு போயிட்டுருக்கேன். கோயிங் டு church. church போயிட்டுருக்கேன். சர்ச்சில் போய் ஷோ you the beautiful. ஏன் வந்தோமோ, வா தொண்டையே இல்லை, பேசவே முடியல. தெரிகிறதா church? church கடைவீதி, கடைவீதி பீச் ரோட்டில் இருக்கும். கடைவீதி ரோடு, பீச் ரோடு. காலியாக இருக்குது, செம காலியாக இருக்குது. வந்தாச்சு வந்தாச்சு, அம்மா கோயிலுக்கு வந்தாச்சு. ஃபேமிலிலாம் உள்ளே இருக்குது, நானும் போயிட்டுருக்கேன் பக்கம். அட்லாஸ்ட் வந்தாச்சு. பத்தாலே பரவசம் தான். பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல் church, பியூட்டிஃபுல் கோயில், பியூட்டிஃபுல் church. அப்படியே ஒரு 360 ஷாட் கோவில் வாசல்லேருந்து. உள்ளே போய் நம்ம வீடியோ எடுக்கக்கூடாது, ஸோ இங்கேயே முடிச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு இது முடிச்சிட்டோம். விசிட் ஃபஸ்ட்டு தொண்டை எப்படி இருக்குது. முதல் விசிட்டை முடிச்சாச்சு. அதாயிட்டேன். இவங்க பார்த்துட்டாங்க.
நாளைக்கு பொருத்தனை செலுத்த போகிறாங்க. அண்ணா, இங்கே நீ வரலையா? இங்கே வெயிட் பண்ணுறீங்களா? ஆ, நானும் பிரிட்டாவும் போய் கார் எடுக்க போகிறோம். இன்னைக்கு நாள் இதோட முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். இல்லை, doctor கிட்ட போக போகிறோம். தொண்டை இப்படி ஆயிடுச்சு, தொண்டை பேசவே முடியல, ஃபுல்லாக லாக் ஆயிடுச்சு தொண்டை. நம்ம தலைவர் இங்கே ஒரு பெரிய ஷாப்பிங் பிளான் பண்ணுறாரு. என்னடா வாங்க போகிற? என்ன வாங்க போகிற பொம்மை? காரெல்லாம் வாங்க போகிறானா? இந்த தெருவில், இந்த ரோட்டில் நடக்கிறதே செம்ம ஜாலியாக இருக்கும். ஒரே ஷாப்பிங் தான் இங்கே. இன்னைக்கு ஒன்றுமே வாங்கி தரல, வெறுசா கூட்டு வந்து வெறுசா கூட்டு போகிறோம் தலைவரை. செம்ம சுகமாக வராரு. மேபி நாளைக்கு ஷாப்பிங் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பீச் ரோட் church பார்த்தாச்சு. இப்போ doctor கிட்ட போய் பார்த்துட்டு தொண்டை ஏதாவது சரி பண்ண முடியுமா பண்ணிவிட்டு அடுத்த எபிசோட்லேருந்து கொஞ்சம் க்ளீனாக பேச ட்ரை பண்ணோம். சுத்தமாக பேசவே முடியலப்பா. இங்கே வந்தாலே இந்த வாசனை தாங்க. இந்த சுண்டல் சுண்டல் வேர்க்கடலை சுட சுட வறுத்துக்கிட்டே இருப்பாங்க. One of the Velankanni special. அப்படி ஒரு வாசனை அடிக்கும் இங்கே. நிறையா இருக்குது இந்த தெருவில். ஏ டு இசட் எல்லாமே கிடைக்கும். பசங்க, சின்ன பசங்களுக்கு சும்மா டைம் பாஸ், ஒரு வாக். அந்த முதல் நாள் doctor போதுங்க. எனக்கும் உடம்பு சரியில்லை, என்ன ஆச்சுன்னு தெரில. அந்த முதல் நாளே உடல் உபாதை, பேசவே முடியல. இவன் மட்டும்தான் தப்பிச்சான். எனக்கும் உடம்பு சரியில்லை, என் தங்கச்சி உடம்பு சரியில்லை, சித்திக்கு உடம்பு சரியில்லை. தலைவர் மட்டும்தான். தலைவர் தான் எப்பயுமே டேமேஜ் ஆகிப்பார். கிட்ட வாடா. இவர் மட்டும்தான் இப்போ தப்பிச்சார். தப்பிச்சார் இவர். என்னடா, உனக்கு ஒன்றும் இல்லையா? உனக்கு ஒன்றும் இல்லையா? ஜுரம், வயிற்று வலி, இந்த மாதிரி. லட்டு லட்டு லட்டு. ஐயோ, பேச முடியலையே. நான் நினைக்கிறேன் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு பேஷண்ட்டை ரொம்ப வரமாட்டாங்க போல இருக்கு. நான் சீசன் டைமில். உள்ள ஒரு doctor இருக்காரு, பேசு பேசு பேசினே இருக்காரு. ஒரு அரை மணி நேரம் ஆகுது. வாழ்க்கைக்கு தேவையான சகல அட்வைஸும் கொடுத்துன்னுக்கிறாரு. ஆரோக்கிய அன்னை ஹாஸ்பிட்டலு. என் தங்கச்சி குண்டா குண்டா இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு 20 வருஷமா நான் சொல்கிறேன், ஒரு 15 வருஷமா அவன் புருஷன் சொல்கிறான், அதே அவர் கேட்டதில்லை. இவர் வந்து உட்காந்து அரை மணி நேரம் பேசினுக்கிறார். என்ன பண்ணுறது? உள்ள போன வச்சு ஃபன் பண்ணுகிறார். ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகுது. என் தொண்டை பகுதியில் எப்படி ஆயிடுச்சு, மாறாத தொண்டை மாதிரி ஆயிடுச்சு. வித்தியாசமாக தான் இருக்குது என் குரலை கேட்கறதுக்கு. எப்போ இவங்க வருவாங்க தெரியலையே. இவரு தான் அந்த doctor.
அவர் தான் அந்த doctor, குட் ஃபெல்லோ. இவ்வளோ நேரம் பேசினாரே, அவரை நான் பார்க்கவே இல்லை, நான் உள்ளே போகல. அவர் வெளில வந்தோடனே அவர் எப்படி தான் இருப்பார்னு ஒரு கியூரியாசிட்டி இருந்துச்சு. அதெல்லாம் என்ன பண்ணிட்டேன், நான் ஷூட் பண்ணிட்டேன். அவர் தான் அவர் பார்த்துட்டாரு. பார்த்துட்டு என்னத்த வீடியோ எடுக்கிறீங்கன்னு மிரட்டுறாரு. விளாகு விளாகுன்னு விளாகா ஒரே காமெடியாக போயிடுது. என் தொண்டை மாதிரி, என் குரல மாதிரி ஒரே காமெடியாக போயிட்டு இருக்கு. அரை மணி நேரம் உள்ள போய் அரை மணி நேரம் ஆகுது. எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது? அவ்வளோ பேசின, இவ்வளோ கஷ்டப்பட்டு பேசியிருக்காரு. யாரா நம்ம மனுஷனை பார்க்கணும்னு தான் வீடியோ எடுத்துட்டேன். Sir, I'm very very sorry sir. நீங்கள் இன்கேஸ் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மன்னிச்சிங்க, உங்கள் பர்மிஷனில் உங்களை வீடியோ எடுத்துட்டேன். But you are very very good doctor, you are very very good advisable. வர பேஷண்ட்டுக்கு இவ்வளோ அட்வைஸ் தருதுன்றது பெரிய விஷயம். Thank you doctor. உங்கள் பணியை நீங்கள் தொடர்ந்து இதே மாதிரி செய்யுங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க. சாரி if நீங்கள் நான் உங்களை வந்து தெரியாமல் ஷூட் பண்ணது சாரி. ஒரு வழியாக அங்கேருந்து வந்தாச்சு. செம்ம காமெடி,
அடிக்கிறான் பாரு, அப்படி.
செம்ம காமெடி ஆயிடுச்சு.
ம்,
என்ன நீங்கள் போய் அரை மணி நேரம் ஆச்சா?
ம்,
நான் வெளில சொல்லிட்டு இருந்தேன். உள்ளே போனாங்க அரை மணி நேரம். doctor பாவம், அவன் புருஷன் அட்வைஸ் பண்ணி அவன் கேட்கல. நான் ஒரு 20 நிமிஷம் அட்வைஸ் பண்ணுறேன், கேட்கல. அவர் பாவம் தொண்டை தண்ணி எடுத்து ஒரு அரை மணி நேரமாக அட்வைஸ் பண்ணுவார் இவரை வந்து வெயிட் ரிடக்ஷனுக்காக வேலைக்காகன்னு சொல்லிட்டு நான் விளாக்ல பேசிட்டேன்.
ம்,
அவர் வெளில வந்தார், நான் அவரை பார்க்கல இல்லையா, நைஸாக அவர் வீடியோ எடுத்துட்டேன்.
ம்.
அதை பார்த்துட்டாரு அவரு. பார்த்துட்டு எதுக்கு வீடியோ எடுக்கிறீங்க அப்படின்னா, ஐயோ doctor நான் விளாக் பண்ணுறேன், என்ன விளாகு போயிட்டாரு. அப்புறம் மெடிக்கல் ஷாப்ல இருந்த ஒரு பையன் வந்து, என்ன சேனல் வச்சிருக்கீங்க நீங்கள்? ஏன் சார் சேனல் சொன்னோன்னு காட்டுங்க, நான் நோட் பண்ணி ஒரு காமெடி ஆயிடுச்சு சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் நானே பண்ணிட்டேன்.
சொன்னியா சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி? அது doctor ஏ சொன்னியா சப்ஸ்கிரைப்?
அவர் கோபமாக போயிட்டாரு.
கோவம் வந்துச்சா doctor?
ஆமாம், கோபம் வந்துச்சு அவருக்கு. நான் ஏதோ தெரியாம ஒரு வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லி தப்பா நினச்சிக்கினாரு.
நீ சொல்றது தானே நான்
சரி, இந்த வீடியோ கண்டிப்பாக நீங்கள் இந்த மெடிக்கல் ஷாப்பில் இருக்க பிரதர்ஸ் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். டாக்டர்கிட்ட கேட்டுங்க, தப்பாக இருந்தால் sorry sorry, very very sorry. வேளாங்கண்ணிக்கு வந்து அடுத்த தலையான கடமை வந்து நம்ம பாய்கடையில் பகோடா சாப்பிட்றது. நம்ம அருண் கசன் அருண் சொல்லி கொடுத்தது. வந்தாச்சு. பாய் இல்லை, பாயோட பையன் நினைக்கிறேன், இல்லை யாருன்னு தெரியல, பார்க்கலாம். மெயினாக வர்றதே பீஃப் பகோடா தான். பீஃப் பகோடா இல்லையா, சிக்கன் பகோடா தான் இருக்கான். ஆ கட்டுங்க கட்டுங்க. வெரி டிசப்பாயிண்டட். சிக்கனும் காலி ஆயிடுச்சான். கடைசி அங்கே தான் கட்டுறாங்க. லெக் பீஸாக இருக்குது. நான் லெக் பீஸு ரூபி வேணாம் சொல்லிட்டான். சிக்கன் பகோடா வேளாங்கண்ணிக்கு வந்தால் நாங்கள் அடுத்து செய்கிற ஒரு முக்கியமான வேலை, this is the famous beef chicken pakoda shop in Velankanni. தொண்டை இப்படி ஆயிடுச்சு.
இந்த நாள் இன்னும் முடியல. தொண்டை செம்ம காமெடியாக இருக்குது, செம்ம காமெடியாக இருக்குது. தொண்டை எம்ஆர் ராதா தொண்டை மாதிரி ஆயிடுச்சு. இங்கே பகோடா வாங்கிட்டு, பகோடா வந்து சும்மா ஸ்நாக்ஸ் மாதிரி, டின்னருக்கு முன்னாடி. டின்னருக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அந்த doctor வீட்டை ரொம்ப லேட் ஆயிடுச்சு doctor வீட்டில். ஸோ நாங்கள் இது கீ ரோஸ்ட் ஆர்டர் பண்ணிங்க தோசை. அது ரூமுக்கு வந்துடும். அதுக்கு முன்னாடி இங்கே லைட்டாக ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு ஒரு டீ குடிச்சிட்டு வேளாங்கண்ணி வந்து அப்படி தான் வர்ற. டயட் கீட்லாம் எதுவும் கிடையாது. அடிச்சு தள்ளு, அடிச்சு தாக்கு தான். அடுத்த ஸ்பாட்டில் வரேங்க. வாங்கியாச்சு, வாங்கியாச்சு. Chicken pakoda, chicken leg piece, snacks, evening snacks. Snacks, snacks ஆமா, ஸ்நாக்ஸ். என்ன ஸ்நாக்ஸ்? என் தொண்டை என்ன இப்படி ஆயிடுச்சு? எம்ஆர் ராதா தொண்டை மாதிரி, எம்ஆர் ராதா தொண்டை மாதிரி ஆயிடுச்சு. இது ஸ்நாக்ஸ் இருக்கு, ஸ்நாக்ஸ், ஸ்நாக்ஸ். சௌந்தர்யா தொண்டை மாதிரி ஆயிடுச்சு எனக்கு.
அதேதான்.
பிக் பாஸ் சௌந்தர்யா தொண்டை மாதிரி ஆயிடுச்சு.
ஏய், எதை நீ எடுத்து குடுறா? உனக்கு வேணுமாடா?
சிக்கன் பகோடா, ஆமாம், லெக் பீஸ் வேணும்.
Leg piece.
Colour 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 கலராக இருக்குது. சவப்பா வயிற்றுல போய் என்ன பண்ண போதோ கடவுளே. என்னோட ஃபேவரட் இந்த கடையில் வந்து பீஃப் பகோடா தான். நான் பீஃப் பகோடா இல்லாத காரணத்தால் நானும் ஒரு லெக் பீஸும் பகோடா வாங்கிக்கிறேன். ரொம்ப இருட்டாக இருக்குது.
வேண்டா, கூலி தரேன். ஃபேனை போடு. இந்த வைக்க. ஃபேனை போடுறா.
சூப்பர். நான் ரூமில் போய் உங்களை மீட் பண்ணேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஐயோ குரல் ஒரு வாட்டி விளாக் ஆரம்பிக்கும் போது என்னடா நம்ம குரல் இப்படி இதுன்னு எனக்கே ரொம்ப எம்பாரஸ்மெண்ட்டாக இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபர்ஸ்ட் டே ஆஃப் வேளாங்கண்ணி இதோட முடிச்சுக்கிறேன். சூப்பராக சென்னையில் கிளம்பி வேளாங்கண்ணி வந்து எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஃபர்ஸ்ட் டே எபிசோடு இன்றைக்கி இதோட முடிச்சிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், GRACE ENTERTAINMENT channel subscribe பண்ணுங்கள். இது இன்னும் ஒன்றில் போய் அந்த பேப்பர் ரோஸ்டாச்சு, கீ ரோஸ்ட் தோசை சாப்பிட்டு படுக்க வேண்டியது தான். ஸோ I think fun. இவ்வளோ நேரம் ஃபன்னாக இருந்துச்சு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். See you another great video. Bye friends.